அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் இரநூத்தி பதிமூணு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி எண்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி எட்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏசி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி ஆறு ஐம்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஆறு. இதில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. ஐநூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஐநூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதிமூணு நூற்றி மூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதிமூணு. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா அதாவது நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இதை நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது ஜீரோ நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது எண்பத்தி ஏழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஏழ்நூற்றி நாற்பத்தஞ்சு ஐம்பது. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அடுத்தது பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி தொண்ணூற்றி மூணு நானூற்றி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஜீரோ முப்பத்தி அஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது ஜீரோ முப்பத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி நாற்பத்தஞ்சு அஞ்சு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் ஏழ்நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அடுத்தது பார்த்தோம்னா ஜீரோ இருபது பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி இருபத்தாறு ஜீரோ. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஆறு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று ஜீரோ ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நாலாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது நானூற்றி இருபத்தொன்று. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடியும் ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் ஏசி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஆறுநூற்றி அறுபத்தொன்பது. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அட்டகாசமான சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அறுநூற்றி அறுபத்தொன்பது பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி பதிமூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.